Krishna Premi அண்ணாவோட ஜெயந்தி இன்னைக்கு உலகம் முழுக்க கொண்டாடி இருக்கா. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியிலேருந்து அயோத்தியா மண்டபத்தில் நம்ம ஸ்ரீ ஹரிஜி அண்ணா, ரங்கன்ஜி, விசாகா, ஸ்ரீமதி விசாகா ஹரிஜி, சுபத்ராஜி எல்லாருமே சேர்ந்து அந்த கோலாகலமாக கொண்டாடி இருக்கா பாகவதர். அதனால we just want அவரோட பிரேமிக சம்பிரதாயம், we cannot ask a better tribute than what we are doing for him. So I just want to say a few words. Uh, அது வந்து ஒரு பெரிய அலைக்கடல். அந்த அந்த அலைக்கடல் அந்த அலைக்கடலை வந்து இவர் இருபது நிமிஷத்துல சொல்லு அப்படின்னு சொன்னாங்கன்னா சொல்ல முடியாது. அதாவது இது இது வந்து எக்ஸாஜுரேஷன் இல்லை, இது வந்து நமக்கு அவரை பத்தி தெரியாது. நமக்கு இங்க இங்க யாருக்குமே அவரை பத்தி முழுக்க தெரியாதுன்னு நான் அடிச்சு சொல்லுவேன். அதனால அவ்வளவு விஷயம் அவ்வளவு விஷயம் நான் சொத்து நமக்கு கொட்டி கொடுத்துட்டு போயிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு அவதார புருஷன். ஏன்னா கிருஷ்ணபிரேமி அண்ணாக்கு வந்து ஒரு சாமானியனை போய் நீ உனக்கு கிருஷ்ணபிரேமி அண்ணாவை தெரியுமான்னு கேட்டா, ஓ இந்த அயோத்தியா மண்டபத்தை கதை சொல்லுவார் அவரா அவராடா. அவர் வந்து எப்பேற்பட்ட மகான், எப்பேற்பட்ட ஒரு அவதார புருஷன். ராமகிருஷ்ண பரமஹம்சர், சைத்தன்ய மகாபிரபு மாதிரி நம்ம பரமாச்சாரியாரை பத்தி இப்ப எக்ஸ்பீரியன்ஸ் வித் மகாபெரிவான்னு இப்ப பாக்குறோம். நான் ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல நிறைய பேர் ஆத்துல போய் கேட்பேன், நம்ம ஸ்மார்த்தா சம்பிரதாயத்துல இருக்கிறவாளே உங்களுக்கு ஆச்சாரியன் யாருன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அவாத்துல ஆச்சாரியன் படம் இருக்கும், இருந்தாலும் அவரோட மகாத்மியம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. மாதிரி அவரோட மகாத்மியம் இனிமே தான் வரும். டெஃபினட்டா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இனிமே தான் எல்லாரும் பகிர்ந்துப்பா. எக்ஸ்பீரியன்ஸ்னா it is not the experience of miracle or healing or anything. The amount of contribution he has left behind, the legacy he has left behind, I'm sure we will all know. We, we, even if we take, it may need another janma even to read, forget about understanding, to even to read what he has said. So I want to say a few uh, words about it, uh, what uh, I can share within this twenty minutes. I was just uh, scribbling down. I was, uh, there are hundreds of pages of what he has, uh, this thing, right? Uh, நமக்கு அவருக்கு பண்ணது அதிகம், அதுல நமக்கு தெரிஞ்ச குறைச்ச அறிவு, அதுல நான் வந்து இத்தனை ஸ்கிரிபிள் பண்ணிட்டு இருந்தேன். I think இப்பதான் மைக் ஒர்க் பண்ணுது. <laughs> ஸோ அவர் ஆச்சாரியன், அவர் வந்து யாரு, அவர் என்னன்னு கேட்டா அவர் ஒரு ஆச்சாரியன், ஒரு அவதார புருஷன், above all an embodiment of prema bhakti. பாகவதத்துல வந்து பரீட்சித்து வந்து கேள்வி கேட்கறச்சே சூதபாணிகர்கள் அந்த சௌனகாதி மகரிஷிகள்லாம் சொல்றச்சே இந்த ஆறு கேள்விகள்ல கடைசி கேள்வி மனுஷனா பிறந்தவனுக்கு சிரேஷ்ட கொடுக்கக்கூடிய மார்க்கம் எதுன்னா அடிச்சு சொல்வா நாம சங்கீர்த்தனம்னு அவர் கொடுத்த சொத்து இது நாம சங்கீர்த்தனம். கலியுகத்துல வந்து நம்மளால வந்து ஒரு பெரிய யாகம், யஜ்ஞம், சோம யாகங்கள்லாம் பண்றோம், ரொம்ப குறைஞ்ச வாஜபேயம் பண்றவாள்லாம் ரொம்ப கையை விட்டு எண்ணிடலாம். அந்த அஸ்வமேத யாகம் இதெல்லாம் பண்றவா யாரும் கிடையாது. அதனால கலியுகத்துல நம்ம மாதிரி ப- ப- பல்லு போனவர்கள் அப்படின்னு சொல்லுவார் கிருஷ்ணபிரேமி அண்ணா. அதாவது கரும்பு அப்படியே கடிச்சு தின்ன முடியாது நமக்கெல்லாம், மந்தாகா சுமந்த மதேகன்னு முதல் ப- ஸ்கந்தத்துல வரும். அந்த மாதிரி நமக்கு சுலபமான வழி இந்த நாம சங்கீர்த்தனம். நம்ம there is no, We, no other way we can do a fitting tribute to uh, Sri Sri Anna. ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரத்திலே அது கிருஷ்ணன் ஸ்ரீ பக- பகவானுடைய தின அவ- அவதார தினத்திலே அவதரிச்சவர். பெரியவாச்சான் பிள்ளை பரம்பரையில வந்த பெரியவாச்சான் பிள்ளை வந்து வியாக்கியான சக்கரவர்த்தி. அப்பேற்பட்ட பெரியவாச்சான் பிள்ளை பரம்பரையில அந்த லீனியேஜ்ல வந்தவர். Incidentally, Periyavachan Pillai was also born in Senganur on Avani Rohini. So amazing coincidence of uh, so many mahans. There are so many. யார் இவருக்கு குருன்னு கேட்கறச்சே அவரே ஒன் ஆஃப் the ஸ்லோகத்துல சொல்லிருக்கார், வாசுதேவ குருர் மமன்னு. அவர் எங்க போய் கத்துண்டார், யார்கிட்ட போய் கத்துண்டார், இவர் எங்க படிச்சார், எல்லாம் தானா அவருக்கு. அவர் வந்து பகவான் பகவானுடைய அவதாரம், அவ- அப்பேற்பட்ட அவதார புருஷன். இருந்தாலும் சிவபிரகாச ஆனந்தகிரின்னு அவர் தான் இவருக்கு வந்து துவாதசாட்சரி மந்திரம் உபதேசம் பண்ணி யோ- அஷ்டாங்க யோகங்கள்லாம் அவருக்கு சொல்லி கொடுத்து எண்பத்தி ரெண்டு யோகா அண்ணா பிராக்டிஸ் பண்ணிட்டேன்னு நான் டாக்டர் ரங்கன்ஜியோட லெக்சர்ல இருந்து கேட்டதெல்லாம் நான் சில நோட்ஸ் எடுத்து அதுல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் ஒரு குரு. பகவன் நாம போதேந்திரர் தான் அவருக்கு ராமநாமத்தை சொப்னத்துல வந்து அவருக்கு வந்து உபதேசம் பண்ணவர். அது வந்து அந்த பகவன் நாம போதேந்திரால காமிச்சது நம்ம ப- ப- பரமாச்சாரியார். பரமாச்சாரியார் தான் நம்ம கிருஷ்ணபிரேமி அண்ணாக்கு கோவிந்தபுரத்துக்கு அழைச்சிட்டு போய் பகவன் நாம போதேந்திரால இது பண்ணி அதிஷ்டானத்துக்கு அழைச்சிட்டு போய் அதுக்கப்புறம் சொப்னத்துல வந்து அவருக்கு வந்து இந்த ராமநாம தீட்சை வந்து எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்வார். இந்த மாதிரி அஹ், நிறைய நான் மூணு மூணா பிரிச்சு வச்சுட்டு இருந்தேன். சிவபிர சிவபிரகாஷ் ஆனந்தகிரி, ஆஹ், நம்ம ஆஹ், பகவான் நாம போதேந்திராள், அப்புறம் வாசுதேவ குரு மமங்கிற மாதிரி அவரோட வாழ்க்கையில நிறைய மகான்களோட அவர் வாழ்ந்திருக்கார். ஆஹ், அரணான்னு அவரோட ஒன் ஆஃப் the பக்த மீராவை சாட்சாத்காரம் பண்ண அரணான்னு ஒரு மகான் இருந்தார். அவரோட சிஷ்யன் வெங்குட்டு அண்ணான்னு அவர் தான் வந்து இவரை பத்தி கேள்விப்பட்டு இவரை பார்க்க நேர வரச்சே ஆத்து வாசல்ல நின்னுட்டு இங்க ஒரு கிருஷ்ண பிரேமேன்னு இருக்கா, இங்க ஒரு கிருஷ்ண பிரேமி இருக்காராமே, அவரை நான் பார்க்கணும்னு உள்ள வரேன். ஏன்னா அவ- நம்ம அண்ணாக்கு ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாக்கு அவ அப்பா அம்மா கொடுத்த பெயர் வந்து நாமகரணம் வந்து ராமகிருஷ்ணன், ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி அவர் ராமகிருஷ்ண சாஸ்திரிகளா தான் இருந்தார். இந்த வெங்குட்டு அண்ணா தான் உள்ள வரச்சே நான் கிருஷ்ண பிரேமி இங்க இருக்காராமே நான் பார்க்கணும்னு உள்ள வரச்சே அதுக்கப்புறம் எங்க ஏதாவது நடந்தாலும் நம்ம பரமாச்சாரியாரை கேட்பாரு, ஓ நம்ம கிருஷ்ண பிரேமி சொல்றாரா அப்படின்னு பரமாச்சாரியார் வந்து இது பண்ணது. ஞானானந்தர் இவ- இவாள்லாம் இவாள்லாம் வந்து ஆமோதிச்சது. இவாள்லாம் வந்து கிருஷ்ண பிரேமே கிருஷ்ண பிரேமேன்னு கூப்பிட்டு வாசுதேவ பிரம்மம் இருந்தார். அவர் நம்ம யாருக்காவது தெரியலன்னா சக்கரபாணி தெருன்னு இருக்க நம்ம வெஸ்ட் மாம்பலத்துல வாசுதேவ பிரம்மம் ஆராதித்த பகவான் இருக்கார். அவரும் பகவானை சாட்சாத்கரித்தவர். ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் டெம்பிள் ஒன்று அங்க இருக்கு நம்ம வெஸ்ட் மாம்பலத்துல அது. ஸோ எனிவே இந்த இப்போ அவர் வந்து நம்ம ப- ப- நமக்கு வி- வி- விட்டுட்டு போன சொத்து, he has leaving he has left behind the legacy of Premika Sampradayam. This is a Sampradayam he has left. In the, in fact, he has uh, given um, ஆச்சாரிய பட்டாபிஷேகம் டு ஸ்ரீ ஸ்ரீ ஹரிஜிக்கு கொடுத்துட்டு போயிருக்கார் அவர் இங்கேருந்து கிளம்பி போறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. ஸோ எங்கேருந்து நான் எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியல. அகில பாரத சாது சங்கம்னு நிறைய சிட்டிஸ்ல he has established just to do satsangam. அப்புறம் that is one of the, the contributions, one of the thousand contributions I can uh, talk about it. So இதுக்கு இதுக்கப்புறம் நான் வந்து அவர் வந்து பரனூர், பரனூர் வந்து புராணங்களிலே சொல்லப்பட்ட இடம். இதுக்கு கிருஷ்ணாரண்யம்னு பேரும். எவ்வளவு பேர் பரனூர் பேருக்குன்னு தெரியாது. விழுப்புரம் தாண்டி திருக்கோயிலூர் வழியாகவும் போகலாம். விழுப்புரம் தாண்டி முகையூர்னு ஒரு கிராமம் வரும். முகையூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துல Anna has adopted this village. அவர் முதல் முதல்ல காலடி வச்ச வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் பக்த கோலாகல பெருமாளுக்காக அங்க கோவில் கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல கும்பாபிஷேகம் பண்ணி அங்க வந்து பகவன் நாம போதேந்திராள் சன்னதி, முரளிதரன் ராதாகிருஷ்ணன் சன்னதி, வைஷ்ணவ சம்ஹீத மண்டபம், வசந்த மண்டபம் கோலாகலனுக்கு ஊஞ்சலாடுறது, இதெல்லாம் அந்த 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 கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்துல ஒரு சிவன் கோவில் இருக்கு, பிரேமாம்பிகா கோவில் இருக்கு, பரதபுரீஸ்வரர் கோவில் இருக்கு, லட்சுமி நாராயணர் கோவில் இருக்கு. எல்லாரும் அவகாசம் கிடைச்சா அவசியம் அவசியம் அங்க போயிட்டு வரணும். இப்போ அண்ணாவோட பாதுகாவை இங்க அண்ணாவோட பாதுகா இங்க எழுதிருக்கா இங்க நம்ம இன்னைக்கு. அதனால அண்ணா இங்க இருக்கார், அண்ணா தான் இங்க இருக்கார், ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா இங்க இருக்கார். Courtesy Venki Thiagarajan and Shruti Shruti and Venki Thiagarajan தம்பதிகள் இங்க வந்திருக்கா. அவாத்துலேருந்து வந்து நம்ம அண்ணா இங்க வந்து எழுந்திருக்கார். அந்த ஸ்ருதியோட அப்பா வேணுகோபாலன்னு பல வருஷம், I don't know how many years, fifteen twenty years, ten years, ten இயர்ஸா அண்ணாவோட சத்சங்கம் தஞ்சாவூர்ல நடக்கும். நான் நிறைய நாங்க நாங்களே அட்டன் பண்ணியிருக்கோம். நான் எங்க அம்மாவெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்கேன் தஞ்சாவூர்ல வந்து பிரமாதமா கோலாகலமா வந்து வருஷா வருஷம் அவாத்துல வந்து இந்த சப்தாகம் நடக்கும். ஒரு மூணே மூணு விஷயம் அவரோட பிரவச்சனத்துல கேட்டது ஆயிரம் விஷயங்கள். நான் நாற்பது வருஷமா அண்ணா நான் பிரவச்சனம் கேட்டுட்டு இருக்கேன். இந்த ஊரை விட்டு இந்தியாவை விட்டு கிளம்புறச்சே என்னோட சொத்து நான் கரீபியனுக்கு வந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல. நானும் என் ஃப்ரெண்டு கிருஷ்ணன், எனக்கு அறிமுகம் பண்ணவர் கிருஷ்ணன் ராமச்சந்திர ஐயரோட பெயர். காசியில வந்து காமகோடி கோவில் கட்டினவர், அந்த இது கட்டி ஆசிரமம் கட்டி கோவில் கட்டினவர். அவரோட பேரன் தான் எனக்கு வந்து கிருஷ்ண பிரேமியை முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். நாற்பது வருஷமா நம்ம வந்து கிளம்பு ஊரை விட்டு கிளம்புறச்சே என்னோட சொத்து நாற்பத்தெட்டு கேசட்ஸ் ஆஃப் கிருஷ்ண பிரேமை. அந்த ஐலண்ட்ல ஒரு ஸ்மால் தீவுல இருந்தோம். எங்களுக்கு வேற என்டர்டைன்மெண்டே கிடையாது. நாங்க ரெண்டே ரெண்டு சவுத்தியன் திருப்பி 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 இந்த பாகவதம் மொத்தம் தான் கேட்போம். அதுல that how the Ruchi the Ruchi on this came because of that. வேற யாரையா கேட்டிருந்தா இப்பேற்பட்ட ருச்சி இன்வால்மெண்ட் வந்திருக்குமான்றது டெஃபினெட்லி I doubt. அதனால அவரோட இதுல இருந்து ஒரு ரெண்டு மூணே மூணு விஷயம் அவர் வந்து சில விஷயம் எனக்கு இன்னைக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு தோணித்தது. இந்த பக ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ஸ்ரீமான்ங்கிற நாமம் வரும். அது பல முறை வரும், பத்து தரமோ பதினஞ்சு தரமோ. சில I think probably the this Nama is the one which is repeated more often நினைக்கிறேன். I don't know if any of you know any other name. ஸ்ரீமான்னா நம்ம என்ன நினைச்சுப்போம், செல்வ ஸ்ரீமான் அப்படிங்கிற இதுதான் நமக்கு ஞாபகம் வரும். ஒரு ஒரு பிராமணர் என்ன பண்ணாராம், தன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், ரொம்ப சிரம தசையில இருக்கிறவர்.
தனம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தனை போய் கேட்டாராம். அவர் சொன்னாரா, நீ எங்கிட்ட வந்து கேட்கறியாப்பா, இந்த ஊர்ல செல்வந்தன் ஒருத்தன் இருக்கான், அவனை போய் பாருன்னு அவனை போய் பார்த்தாராம். சுருக்கமா சொல்றேன் நான், இருபது நிமிஷத்துல அந்த கதையே இருபது நிமிஷம் ஆயிடும். அப்புறம் அவன் சொன்னானா, இல்லப்பா என் ஜமீன்தார் இருக்கான், ஜமீன்தாரை போய் கேளுன்னா. ஜமீன்தார் சொன்னானா, என்கிட்ட போய் வந்து கேட்கறியாப்பா, மகாராஜா இருக்கான், மகாராஜாவை போய் கேளுன்னா. மகாராஜா மகாராஜா சொன்னாராம், என்னப்பா நீ கனகதாரா ஆதிசங்கர கனகதாரா ஸ்தோத்திரம் சொன்னார், ஸ்ரீ தேசிகன் வந்து ஸ்ரீசுதி சொன்னார், அவள்லாம் சொன்னால் மகாலட்சுமியே கொட்டோ கொட்டு பாத்துல வந்து கொட்டுவா, எங்களெல்லாம் வந்து கேட்கறியாப்பா அப்படின்னாராம். சரி, மகாலட்சுமியை போய் சோத்திரம் பண்ணாராம். மகாலட்சுமி சொன்னாராம், என்ன வந்து சோத்திரம் பண்ணியடா, என்னையே வக்ஷஸ்தலத்துல வச்சுட்டு இருக்கான், அகலையிலே எரியும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பால்னு, நீ மகாவிஷ்ணுவை போய் சோத்திரம் பண்ணிடா அப்படின்னாராம். இது என்ன வேடிக்கைன்னா, அந்த பிராமணன் முதல்ல ஆத்த விட்டு கிளம்புறச்சே அவ திருமனையில குப்பமேட்டுல ஒரு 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 சாது உட்கார்ந்து இருந்தாராம். அவர் பிராமண போர்ச்சே எங்க போறேன் சுவாமின்னு கேட்டாராம். போர்ச்சையே சகுனம் சரியில்லை, எங்க போறேன், உமக்கு என்ன வேணும் சொல்லு நான் தரேன் அப்படின்னாராம். அவர் போர்ச்சையே சகுனம் சரியில்லைன்னு அவர் சொல்லிட்டு அவர் போனாராம். போயிட்டு அவரை மஜா அவரை பார்த்து, ஜமீன்தாரை பார்த்து, மகாலட்சுமியை பார்த்து, மகாவிஷ்ணுட்ட போத்தானே. மகாவிஷ்ணுட்ட போனோடனே மகாவிஷ்ணு சொன்னாராம், எல்லாரும் சொல்றாளா நான் வந்து அகல இல்லையே நான் வந்து வச்சுட்டு இருக்கேன்னு, என்னையே ஒரு பாகவதன் வக்ஷஸ்தலத்துல வச்சுட்டு இருக்கான்டா, நீ வர வழியில அவனை நீ அபச்சாரப்பட்டு வந்துட்டியாடா, அவனை போய் கேளுடா, அவன் உனக்கு எல்லாம் தருவான் அப்படின்னா. அதனால ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து ஒரு தரம் பாகவத சப்தாகம் நடக்கிறச்சே போய் உட்காந்து ஃபைவ் மினிட்ஸ்லாம் டிரான்ஸ்ல போயிட்டாராம், சமாதி நிலைக்கு போயிட்டாராம். அவ சிஷ்யெல்லாம் கேட்டாலாம், என்ன ஆச்சு உங்களுக்கு, வந்து வந்து அஞ்சு நிமிஷத்துலயே உங்களை உங்களை நாங்கள் பிடிக்க முடியலையேன்னாராம். அது ஒன்றும் இல்லைப்பா, அஞ்சு நிமிஷத்துல எனக்கு வந்து எனக்கு பகவத் சாட்சாத்காரம் ஆச்சு. பகவான் வந்து அப்படியே வந்தார். பகவான் வந்து அங்கேருந்து அந்த பா பாகவதத்துக்குள்ள அந்த பாகவதத்துக்குள்ள நுழைஞ்சு பாகவதத்துலேருந்து அந்த பாகவதனோட ஹிருதயத்துல போய் மறைஞ்சு போயிட்டார். அதனால பகவான் வேறு, பாகவதம் வேறு, பாகவதாள் வேறு இல்லப்பா, எல்லாரும் ஒண்ணுதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார்னு ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா கதையில சொன்னதா I just want to share. அதே மாதிரி சில வியாக்கியானங்கள்லாம் வந்து அண்ணா சொல்லி தான் கேட்கணும். நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. ஒன்னே ஒன்று சொல்லுவேன், இந்த நம்மாழ்வார் வந்து சொல்லுவார் இல்லையா, உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை அப்படின்னு எல்லாம் கண்ணன். இந்த ஸ்டேட்மெண்ட்டை சிம்பிளா சொன்னா நம்மளாம் என்ன நினைச்சுப்போம், நம்ம சாப்பிட்றச்சே நம்ம உண்ணும் சோறை வந்து பெருமாளா பார்க்கணும், பருகும் நீரை பெருமாளா பார்க்கணும் இல்லையா, தின்னும் வெற்றிலை பெருமாளா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சுப்போம். Surface meaning, this is this is a valid meaning. அண்ணா என்ன சொல்லுவார், நம்மாழ்வார் எங்கடா சாப்பிட்டார், பதினாறு வருஷம் புளிய மரத்தின் கீழே உட்கார்ந்து இருந்தார், எங்க சாப்பிட்டார்? அவனுக்கு உண்ணும் கண்ணனே உண்ணும் சோறு, கண்ணனே பருகும் நீர், கண்ணனே தின்னும் வெற்றிலை. இந்த மாதிரி நான் நான் கேட்டதில்லை. அவர் அது வந்து it stuck in my mind. There are certain things which get stuck to many of us. This is one of thing. அதே மாதிரி சில சமயம் சத்சங்கத்துக்கு போறவாள்லாம் சத்சங்கத்துல போறோம், ஒரு பிரவச்சனம் கேட்கிறோம், பிரவச்சனம் கேட்கறது மாத்திரம் இல்ல, அங்க வந்துற வரவாள்லாம் என்ன சம்பாஷிச்சுக்கிறா சத்சங்கத்துல கேட்கறதுக்குன்னு வருவாளாம். அந்த மாதிரி கிருஷ்ணபிரேமி அண்ணாட்டம் முகுந்தன் ஒருத்தர் ஜெர்மனியில பெரிய இன்ஜினியரா இருந்தார், எல்லாருக்கும் தெரியும். அவர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு பரனூர்ல இருக்கார். ரெண்டு பசங்களும் வேத அத்தியனம் பண்ணி பெரிய பையன் கல்யாணம் ஆயிடுத்து, எல்லாம் வேத பாடசாலை, அண்ணாவோட வேத பாடசாலையிலே படிச்ச பசங்க. அவர்கிட்ட வந்து ஒரு முறை கேட்டேன், நான் வந்து இந்த உழவு கைங்கரியம் பண்றேன்.
உங்களுக்கு எல்லாம் தனங்கள்லாம் போருமா, அண்ணா வந்து இதுலலாம் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் பார்த்துப்பாரா, அது எப்படி நீங்களே இது பண்றீங்களேன்னு கேட்டா அவர் கேட்பார், அண்ணா எதுலையுமே இன்வால்வ் ஆக மாட்டார். மீனிங் அவர் அண்ணா என்ன கேட்பார், எப்படிடா போயின்னு இருக்குன்னு என்னை பார்த்து கேட்பார். நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், அண்ணா எல்லாம் சமர்த்தியா போயின்னு இருக்கு. ஒரே வார்த்தை, அந்த வார்த்தை தினம் பகவான்கிட்ட போய் நான் சொல்லுவேன், எல்லாம் சமர்த்தியா போயிட்டு இருக்கு. அந்த நிறைவு, அவன் அவன் ஹாப்பினஸ் எங்க, what is happiness, what is the meaning of happiness, how to find happiness. The one word I learned not from அண்ணா, அண்ணாவோட சிஷ்யன் முகுந்தன் அவர்கிட்ட ஒரு முறை ஒரு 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 கைங்கரியத்துக்காக ஏதோ அவர் அண்ணாவோட காலில் வச்சுட்டு நான் உங்கள்கிட்ட கொடுக்கட்டுமா, நீங்க இல்லை இல்லை நான் முகுந்தன்ட்ட கொடுத்துட்டோமான்னு கேட்டேன். அதுக்கு அண்ணா சொன்னார், நான் வேற முகுந்தன் வேறான்னு சொன்னார். அதான் முகுந்தன் அண்ணாட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி அண்ணா சொன்னார். அப்படியா சொன்னார், நான் வேற முகுந்தன் வேறான்னு சொன்னார். அவ they any any words which comes out of Mahan's mouth, it is it is something uh, amazing. It is not ordinary words. So these three things I thought I would share, and uh, I still, I think I'm still within the uh, within the time because I've set alarm in my. Uh, <laughs> anyway, uh, I think I have I have most of the things I have covered and uh, what I wanted to say. And uh, what else? What else you can say? The one thing, the legacy which he has left behind, uh, that is what uh, we are following here. And uh, we, uh, uh, my sincere thanks to the entire Bhajan group for uh, honoring this, especially you know our uh, Venki Tyagarajan again for uh, bringing Sri Sri Anna here. Uh, Hare Rameti Krishneti Namasankirtanam Sada Lokakshemaya Kurvantam Premikam Sadgurum Bhaje. Sri Gopika Jeevana Smaranam.